நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக இறைவனும் இசையும் என்ற மாபெரும் இசைப்பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கர்நாடக சங்கீதத்தின் 17வது மேளகர்த்தா ராகமான சூரியகாந்த ராகத்தின் ஜன்னிய ராகம் வசந்தா. இந்த ராகத்தில் தமிழ் இசையில் மிக சொற்பமான பாடல்களே வந்திருக்கின்றன. ஆனால் அவை மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கின்றன. அந்த பாடல்களிலிருந்து சில பாடல்கள் ராஜாவின் இசை மாலையிலிருந்து ராஜபார்வை படத்துக்காக ஒரு வசந்த ராகம்.
பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இந்திரன் தோட்டத்து முந்திரியே, மன்மத நாட்டுக்கு மந்திரியே. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
இப்படிப்பட்ட இனிய இசையை தரக்கூடிய இந்த வசந்த ராகம், இதனுடைய ஆரோகணம் சகம தனிச, அவரோகணம் சனத மகரிச. இது ஒரு மாலையில் பாடப்படுவதற்காக இசைக்கப்படும் ஒரு ராகமாகும். இது இரத்த அழுத்தத்தை சீராக்கும் ஒரு ராகம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வசந்த ராகத்திலிருந்து ஒரு பாடல், பாட்டு பாடவா படத்துக்காக நில் நில் நில்.
நில் நில் நில், பதில் சொல் சொல் சொல், என்னை வாட்டாதே. Will will will, உன் விழி அம்பில் என்னை தாக்காதே. நில்லாமல் பதில் சொல்லாமல் எங்கே சென்றாலும் விடமாட்டேனே அன்பே. தினம் என் அருகில் நில் நில் நில், பதில் சொல் சொல் சொல், என்னை வாட்டாதே. Will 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 உன்
ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் இதே ராகத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்காக ஒரு பாடல்.
மின்சார பூவே, பெண் பூவே, மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசை யோசை கேளாய். மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும். சகியே, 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 என் இசைக்கும் ஆசைக்கும் பூசைக்கும் நீ வேண்டும்.
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன். என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன்.
ரித்திரி சத்தாத நின்னி ரித்திரி தத்தாத தக தகித நித்தாரி நித்தா.
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன்.
கரி சனி
என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கு
படையப்பா படத்திலிருந்து இந்த பாடலை கேட்டீர்கள். அதே போல கண்டேன் கண்டேன் காதலை என்ற பாடல் இதே வசந்த ராகத்தில்.
கண்டேன் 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 காதலை கொண்டேன் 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 ஆவலை.
கண்டேன் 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 காதலை. கொண்டேன் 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 ஆவலை.
பட்டின் சுகம் வெல்லும் விரல், மெட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
பிள்ளை மொழி சொல்லை விட, ஒற்றை பனை கல்லை விட, போதை தரும் காதல் வர தொலைந்தேன் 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 தொலைந்தேன்.
வலிமையை உணர்த்தக்கூடிய இந்த வசந்த ராகம் மிக சிறப்பான ராகமாகும். ஆனால் அநேக பாடல்கள் தமிழில் இல்லை. இருந்தாலும் இந்த வசந்த ராகம் உண்மையிலே ஒரு வசந்த ராகம்.
பேசுதே.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் இறைவனின் தூதன். வேறு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
பேசாத பேச்செல்லாம் பேச பேச நிம்மதி.
பேசாது போனாலும் நீ என் சங்கதி.
கெஞ்சல் முதல் கொஞ்சல் வரை, விக்கல் முதல் தும்மல் வரை, கட்டில் முதல் தொட்டில் வரை, அவளை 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 அவளை.
கண்டேன் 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 கண்டேன்.